அடே vaishnavi, 200 ரூபாய்க்காக என்னெல்லாம் பண்ணுற பாத்தியா? இதுக்கெல்லாம் ஒரு நாள் நீ பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு பச்சோந்தி vaishnavi தன்னோட இணையதளத்தில் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் தலைவர் விஜயோட டிஷர்ட்டை எரிக்கிற மாதிரி போஸ்ட்டை போட்டிருக்காங்க. 200 ரூபாய்க்காகவும் உன்னோட பப்ளிசிட்டிக்காகவும் இந்த மாதிரி பொழப்பு உனக்கு தேவையா? உனக்கு தான் தலைவர் விஜயை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கட்சியை விட்டு வெளியே வந்துட்ட. உனக்கு தலைவர் விஜயை ஏதாவது அரசியல் ரீதியாக எதிர்க்கணும்னா நாகரிகமாக பதிவை போடு. அரசியலில் பெண்கள் எவ்வளோ உயரமான இடத்துல இருந்திருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? இப்போவும் இருக்கிறாங்க. ஆனால் உன்னை போல ஒரு ஈனப்பறவையை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி வீடியோ போட்டால் தான் எமௌண்ட் கிரெடிட் ஆகும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த பச்சோந்தி vaishnavi இந்த மாதிரி கேடுகெட்ட வீடியோவை போட்டுட்ருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கட்சியில் இருந்தீங்க? அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பச்சோந்திக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். நீங்களும் அந்த பழைய கட்சியிலேருந்து தானே வந்தீங்க. அப்படின்னா உங்களை என்ன செய்யணும் யோசிச்சு பாருங்கள். இந்த வயசில் இவ்வளவு ஆணவம் இவ்வளவு வன்மம் உனக்கு இருக்கக்கூடாது.